கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்க்கக்கூடிய செய்தி, சபை கூடி வருகிறத, அதாவது சபைக்கு வருகிறது, ஆலயத்திற்கு வருகிறத ஒரு சிலர்லாம் அலட்சியம் பண்ணிடுறாங்க. இப்படி வராமல் இருக்கக்கூடாது, வரணும். ஏன்னா ஆண்டவர் அவன் தனித்திருப்பது நல்லதல்ல என்று ஏவாளையும் கொடுத்தார். அவனுடைய ஆதாமுடைய விலா எலும்புல இருந்து ஏவாளை உருவாக்கி அவனுக்கு ஏற்ற துணையை உருவாக்கி கொடுத்தவர். இப்படியாக குடும்பமாக பார்க்கிறவர், குழுவாக பார்க்கிறவர், மூவராக இருந்து ஒருவராக செயல்படுகிறவர், அப்படிப்பட்ட மெய்யான தேவன் கொடுத்த ஒரு சில காரியங்கள்ல நம்ம பங்கு பெறுகிற பொழுது சபையாக இருக்கிறது நல்லது. சபை கூடி வருவதில் விட்டுவிடக்கூடாது. எபிரெயர் 10:25 இப்படியாக படிக்கிறோம். சபை கூடி வருவதில் சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது, எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். காலம் கடந்துட்டு இருக்கு, காலம் சமீபித்து வருகிறது, விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால எந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லணுமோ அந்த அளவுக்கு சபையில வருகிறோம், பலரோடு பார்க்கிறோம், பலருடைய நிலையில அறிகிறோம். விசுவாசத்துல உறுதியாய் நின்றவர்கள் எப்படி ஜெயித்தார்கள் என்று அறிந்திருக்கிறோம். அவருடைய சாட்சியெல்லாம் கேட்கிற பொழுது நமக்கு ஒரு புதிய உத்வேகமா இருக்கிறது. வேதத்தின்படி வேத வசனங்கள் எப்படி என்னை காப்பாற்றினது, எப்படி என்னை நடத்தினது, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி நான் கண்டேன் என்று எல்லாம் பகிர்ந்து கொள்கிறார்கள். பாஸ்டர்கள் மாத்திரமல்ல, பாஸ்டர்களும் அநேக விசுவாசிகளுடைய காரியங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆகவே இந்த சபை கூடி வருதலை விட்டு விடாம இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18:20 நம்ம படிக்கிற பொழுது, ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். 2 பேராவது 3 பேராவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கூடியிருக்கிற இடத்துல அங்க அவர் இருக்கிறார், அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். இது நான் சொல்லல, ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் மத்தேயு 18:20. ஆக 2 பேர் 3 பேர், 1000 2000 இருக்கட்டும், 15,000 20,000 இருக்கட்டும், 30 40 இருக்கட்டும், குறைந்தபட்சம் 2-3 பேர் இருக்கிற சபை.
ஆமென். அதான் சபை. அல்லேலூயா. பெரிய சர்ச்சு பெரிய சர்ச்சு அதல்ல, கட்டடங்கள் அல்ல, ஜனங்கள் கூடி வருகிறதும் சபை. அங்க 2 பேரும் 3 பேரும் தான் நான் என்னோட இருப்பேன். தனியாக நான் கூப்பிட்டாலும் என்ன சத்தத்தை கேட்கிறவர், என்னுடைய கூக்குரலை கேட்கிறவர். 3 பேர் இருக்கிற பொழுது வல்லமையாக இறங்கி வந்து காரியங்களை செய்கிறவர், பேசுகிறவர் தேவன். அப்படிப்பட்ட இடத்துல நான் கிட்டி சேர்ந்திருக்கிறோம். அதனால சபைக்கு வர்றதை அலட்சியமா எண்ணாதீங்க. எதுக்கு போகணும், ஏன் போகணும்னு நினைக்காதீங்க. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 18:1 நம்ம படிக்கிறோம். பிரிந்து போரும் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் களையிட்டுக் கொள்கிறான். சபை கூடி வர்றதுல விட்டு விடுறவங்க அன்னைக்கு சபை கூடி வராதபடி பல காரியங்களையும் செய்யறாங்க, அதற்கு இடையூறு விளைவிக்கிறாங்க, எல்லாவற்றையும் தலையிட்டுக் கொள்கிறாங்க. அப்படி இருக்க வேண்டாம். அதுதான் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. 139 சங்கீதத்தை முதல்ல இருந்து நாம படிச்சு பார்க்கும்போது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. நான் வானத்துக்கு என்னாலும் அங்க இருக்கிற, பாதாளத்துல படுக்க போட்டாலும் அங்க இருக்கிற ஆண்டவரே, நான் எங்க போவேன்? அதுல 7வது வசனம் சொல்லுகிற 139:7, சங்கீதம் 139:7, உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? ஹல்லேலூயா. ஆமென். எங்க ஐயா நான் போக முடியும்? நீர் இருக்கிற இடம் தான் எனக்கு எல்லாமே. நீர் இருந்தால் போதும், எனக்கு எல்லாமே இருக்கு. இல்லைங்கிறதே இல்லை. ஏன்னா நீர் இருக்கிற எல்லாவற்றையும் உடைய கிறிஸ்து என்னோடு இருக்கிற பொழுது நான் எல்லாவற்றையும் உடையவனாய் இருக்கிறேன். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நம்ம நடத்தி கொண்டு வருகிறார். அதனால சங்கீதம் 122 படிக்கிற பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தேன். சங்கீதக்காரன் சொல்லுகிற பொழுது என்ன அருமையா, எல்லாம் சர்ச்சுக்கு போகலாம், ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியா இருந்தேன். ஹல்லேலூயா. 5வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. ஆலயத்தை அசட்டை பண்ண வேண்டாங்க. சபை கூடி வருகிறத விட்டு விடாதீங்க. ஆமென். ஏன்னா அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்துல நம்ம கெட்டி சேர்ந்திருக்கிறோம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. என்னை சுற்றிலும் இருக்கிற இடத்துல சமாதானம் இருந்துச்சுன்னா உள்ள நான் சுகத்தோடு இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். கர்த்தர் உங்களுக்கு நன்மைகள் தருவார், பெரிய காரியங்களை செய்வார். அசட்டை பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைகள்ல, ஓய்வு நாள்கள்ல கூடி ஜெபிக்கிறதுல, கூடி ஆராதிக்கல, கூடி தேவ செய்தியை கேட்க வாங்க. கர்த்தர் உங்களோடு பேசுகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகமெங்கும் கூடி வருகிறது சிறு சிறு சபைகள். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல மரத்துக்கு கீழே, பள்ளிக்கூடங்கள்ல வாடகைக்கு இடம் வாங்கி வீடுகள் தோறும் அன்று அப்பம் பிட்டார். ஆமென். இந்த வசனமும் சபை கூடி வருதலை விட்டு விடாதீங்கன்னு சொல்றது முதல் நூற்றாண்டுலயே அப்பவே அந்த நிலைமை இருந்துச்சு. இன்னைக்கும் அது இருக்கு. விட்டு விடாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக, வழி நடத்துவீராக. ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சபைக்கு கூடி வர்றதுல, சபை கூடிய சபையாக நாங்கள் வந்து உம்மை ஆராதிக்கிறதுல, சத்திய வசனங்களை கேட்கறதுல, ஆமென், நன்மைகளை பகிர்ந்து கொள்கிறதுல நாங்கள் விட்டு விடாம எங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அதை தேடி ஓடி நாடி பிடித்து கொண்டு, ஆமென், நம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வரும், உமக்கு சாட்சியாக ஜீவிக்கும் நீர் எங்களுக்கு பலன் தருகிறீர். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.